ஒத்துக்கவே மாட்டேன். ஏ, எடுத்தாலே ஒத்துக்க மாட்டேன்.
ஏறினாலே கிடையாது.
டேய் பனியனை கழட்டு. டேய் போடு. டேய் பிரைஸே கிடையாதுடா எடுத்தீங்கனாலுமே.
கவத்தை பிடிச்சாலும் கிடையாதுன்னு சொல்லி
கவத்தை பிடிச்சாலும் கிடையாது. பனியனை கழட்டுன்னு ஃபர்ஸ்ட்.
அதுக்கு பாஞ்சாயிரத்து
5 செகண்ட் ஆயிடுச்சு.
தவிலை தட்டு செக்கட்டு ஆட.
இருக்கிறது.
சூரிய கீழே இறங்கிட்டே இருக்குதுப்பா.
லைட்லாம் கட்ட முடியாது. மறுபடியும் நாளைக்கு இன்னொரு மேட்ச் வேற வைக்கிறோம், வந்து ஏறுங்க.
லைட் கட்டினா அப்புறம் உங்க தான் எடுத்து கூட 2000 ரூபாய்க்கு கொடுக்கணும்.
இது இன்னைக்கே எடுத்துறீங்களா நாளைக்கு எடுக்கிறீங்களா?
ஏய் பளின்னு போட்டா பிரைஸ் கிடையாது. Not allowed.
ரெண்டாவது என்ன கடை வெட்டணுமாமா கமிட்டியாரு?
ரோபா பளின்னு கட்டு சொல்லு ரோபா. எல்லாத்துக்கும் ஒரே ரூல்ஸ் தான். பளின்னு கட்டு சொல்லு ரோபா.
ஏ எல்லாரும் கழி உங்க சிட்டியில எல்லாருமே
எல்லாரையும் கழட்டு சொல்லியாச்சு. பளின்னு கழட்டுனா பிரைஸ் இல்ல, எடுத்தாலும் பிரைஸ் கிடையாது.
எல்லாருமே கழட்டியாச்சு. ஏய் ரோபோ பையனுக்கு சப்போர்ட் பண்ணான்னு சொல்லு. ரோபோ பையனுக்கு சப்போர்ட் பண்ணாது. எல்லாரும் கழட்டி வைக்கிறாங்களா? இது நீ ரூல்ஸ் மீறுற நீ. எல்லாரும் கழட்டி வைக்கிறாங்க, எல்லாரும் கட்டி வைக்கிறாங்க.
அட கம்முன்னு தான் இருந்து தொலைங்க.
சரி, இப்ப இதெல்லாம் பண்ணா பத்தி தெரிஞ்சுமா?
கழட்டி ஏறினாலும் பிரைஸ் தர மாட்டாங்கடா. எல்லாரும் கழட்டி இருக்கிறாங்களா?
யாருக்குமே சட்டை கிடையாது. இல்லடா, அது ஏன்னா எல்லாரும் எடுத்து கழட்டி இருக்காங்களே.
தம்பி, அடுத்த டீம் யார்? அடுத்த டீம் யார்? 4 பேர் யாரு?
ஹலோ, வணக்கங்க வணக்கங்க வணக்கங்க.
அடுத்த டீம் யாரு?
ஏய் டைம் லாக் பண்ணிடுவோம்.
அப்படியே லைக் போட்டுருங்க, லைக் போட்டுட்டு பாருங்கள். ஸ்க்ரீன் டபுள் பண்ணி லைக் போட்டுட்ருங்க, லைக் போட்டுருங்க. ஆனால் ஆடியோ கொடுக்க முடியாது, வாய்ஸ் வராது.
மரம் தொட்டு தொட்டு பார்த்துட்டு இருக்காது, எல்லாம் வீட்டுல கூப்பிட்டு சொல்லி கொடுங்க. ஜாக்கிரதை வந்து பிடிச்சி கட்டி இழுத்துட்டு போயிருவாங்க. ஏய் அவ்வளவுதான், டைம் செட் பண்ணலாமா? ஏய் 4 பேர் தான், 5 பேர் இல்ல, 4 பேர் தான். டேய் அவ்வளவுதான், டைம் ஆனு. ஏறிக்கா.
20 நிமிஷம், 20 செகண்ட், சாரி.
Timer 15 second. 7 6 4 3 2 timer.
Hello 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 brother brother, ஸ்க்ரீனை டபுள் டபுள் லைக் போட்டுருங்க. வெல்கம் 10 பேர் பார்க்குறீங்க, லைக்கை போட்டுருங்க. ஸ்க்ரீன் டபுள் டபுள் லைக் போடுங்க. ஏன்னா நம்ம ஆடியோ கொடுக்க முடியாது. ஏன்னா வந்து பின்னாடி பாட்டு பாடுது, சாங் போட்டாங்கன்னா காப்பிரைட் ப்ராப்ளம் வரும். அதனால் நீங்கள் வந்து போட்டியை மட்டும் பாருங்கள்.
ஏய் 20 செகண்ட்.
ஏப்பா 20 செகண்டு. 1 2 3 4 5 6 7 8 அப்படித்தான் போகும். செகண்ட் ஒவ்வொன்றும் இங்கிலீஷ் தான் ஆகும், குறையாது. சரியா? டேய், நான் ஸ்டாப் வாட்ச் வச்சாச்சு, கரெக்டாக சொல்ல சொல்றேன். அதான் வெங்கடேஷ் சொல்றேன். சரி, ரெடியா? எப்பா ரெடியா? இங்க பாரு, மரத்தை போய் டச் பண்ணீங்கன்னா டைம் ஸ்டார்ட் ஆயிரும். டீம் பக்கத்தில் நின்னுக்கோங்க, மரத்தை தொட்டீங்கன்னா ஸ்டார்ட் ஆயிரும். தொடாத, அப்ப நில்லு, வேலைக்கு நில்லு. அதே போல் ரொம்ப நேரம் டைம் கொடுக்க முடியாது. அதிகபட்சம் உங்களுக்கு பிரேக் வந்து 3 நிமிஷம் தான். அடுத்த அணி ரோபோ அணி தயாரா உள்ளதா? ரோபோ டீமா?